வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் வடச்சேரி காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருபவர் தான் லட்சுமணன். இவர் நேற்று முன்தினம் நாகர்கோயில் கோர்ட் சாலையில் மப்டியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்திருக்காரு. அப்போது அங்கு லட்சுமணன் நின்று கொண்டிருந்த போது இரண்டு பெண்கள் அவங்களுடைய பக்கத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதில் ஒரு பெண்ணுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும், இன்னொரு பெண்ணுக்கு வந்து ஒரு முப்பது வயசு இருக்கும். அவங்க அவர் லட்சுமணன்கிட்ட வந்து பேசிய அந்த இரண்டு பெண்களுமே அவர்கிட்ட போயிட்டு, எங்ககிட்ட ஒரு இளம் பெண் இருக்குது, வயசு இருபத்தோரு தான் ஆகுது, அந்த பெண்ணோட நீங்கள் உல்லாசமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலே போதும், எங்கள் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு பெண்களுமே வந்து போலீஸ்ன்னு தெரியாமல் லட்சுமணன் கிட்ட போய் வந்து பேசியிருக்காங்க. இதனால் உஷாரான அவரும் கொஞ்ச நேரம் யோசித்த மாதிரி, அப்படியா, சின்ன பொண்ணா, இருபத்தோரு வயசு தானா? ஆமாம், இருபத்தோரு வயசு தான், நீங்கள் நேர்லேயே வாங்க, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவரும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களோட வந்து கிளம்பி போயிருக்காரு. போகும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, மற்ற காவலர்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு விபச்சார கும்பல் தானாகவே வந்து சிக்கியிருக்கு, அவங்க வீட்டுக்கு தான் நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வாங்க, நான் அங்கே போன பிறகு லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எக்காரணத்தை கொண்டு எனக்கு கால் பண்ணிடாதீங்க, கால் பண்ணால் அவங்க அலர்ட் ஆயிடுவாங்க, அதனால் நான் அவங்கக்கிட்ட நான் கஸ்டமர் மாதிரி நடித்து போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் உடனே அந்த இடத்துக்கு வந்துடுங்க, நான் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த இரண்டு பெண்களுமே அந்த லக்ஷ்மணனை வந்து கூட ஒரு வாலிபரோட சேர்த்துக்கிட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு அந்த பெண்ணை அந்த போலீஸ் அதிகாரியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போனதுமே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காரு. அந்த வீட்டுக்குள்ளே அந்த பெண்கள் சொன்ன மாதிரியே அங்குள்ள ஒரு அறையில் ஒரு இளம் பெண், அதாவது இருபத்தோரு வயது இளம் பெண் வந்து அரைகுறை ஆடையோடு இருந்ததை பார்த்து சப் இன்ஸ்பெக்டர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அப்படியே நைஸாக என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த லொக்கேஷனை வந்து ச வடச்சேரி காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த இரண்டு பெண்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. நாங்கள் சொன்னல சார், ஒரு இருபத்தோரு வயது இளம் பெண் எங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லி, இந்த பெண்ணு தான் அது, நீங்கள் போங்க, எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுங்க, இந்த பொண்ணு உங்களுக்கு நல்ல கம்பெனி கொடுக்கும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த இரண்டு பெண்களோட கூட இருந்த ஒரு வாலிபன் சொன்னல, அந்த வாலிபனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அவன் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பேசியிருக்கான். அப்போது எதிர்முனையில் பேசிய அந்த நபர் வந்து, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, எப்படி கஸ்டமரை பிடிக்கணும்னு தெரியாமல் சும்மா ரோட்டில் நின்று ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கியே, அவர் யாருன்னு தெரியுமா? அவர் வந்து போலீஸ் அதிகாரி, வடச்சேரி போலீஸுடைய சப் இன்ஸ்பெக்டர். அப்படி தெரியாமையே அவரை நீங்கள் நைஸாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, நீங்கள் செத்தீங்க அவ்வளோதான், இனி உங்களுக்கு ஜெயிலு தான், வாழ்க்கையில் நீங்கள் க நீங்கள் இனி வாழ்க்கை ஃபுல்லாக கறி தான் கிண்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிருக்காரு. உடனே இதை கேட்டதுமே அந்த வாலிபர் அதிர்ச்சி அடைந்து உடனே ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவன் அப்படியே திரு திரு திருன்னு அந்த இரண்டு பெண்களையும் பார்க்குறான். அந்த இரண்டு பெண்களும் இவனை பார்த்ததுமே, இந்த வாலிபனை பார்த்ததுமே, என்ன ஆச்சு, இவனுடைய பார்வையே சரியில்லையே, ஒரு மாதிரியார் நம்மளை பார்க்குறானே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பெண்களும் அப்போ தான் அதிர்ச்சி அடைகிறாங்க. கொஞ்சம் நேரத்தை அந்த வாலிபர் வந்து லக்ஷ்மணன் பார்த்துட்டு, சார் சார் எங்களை விட்டுருங்க சார், எங்களை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி நைஸாக பேசினாப்பில் வந்து வீட்டை விட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறான். சுதாரித்து கொண்ட இன்ஸ்பெக்டரான லட்சுமணனும் உடனே என்ன பண்ணுறாரு, வீட்டோட கதவை மூடிடுறாரு. கொஞ்ச நேரத்திலே வந்து அவர் ஏற்கனவே லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருந்தால போலீஸ் டீமும் உடனடியாக அந்த வீட்டுக்கு வந்துடுது. அதன் பிறகு வந்து அந்த இரண்டு பெண்கள், அந்த இருபத்தோரு வயது பெண், அதுக்கப்புறம் அந்த வாலிபர் எல்லாத்தையுமே கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொள்கிறாங்க. அப்போ தான் அந்த அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண் வந்து நாகர்கோயிலை சேர்ந்த சந்திரா என்ற விஜயகுமாரி, வயது ஐம்பத்தாறு, அவர் விபச்சார போக்கராக இருக்காங்க. இன்னொரு பெண் வந்து அனு ராகவி, அவங்களுக்கு இருபத்தைந்தாவது. அவனுடன் இருந்த அந்த வாலிபனுடைய பேர் வந்து ராமச்சந்திரன். ராமச்சந்திரனுடைய மனைவி தான் இந்த அனு ராகவி. ராமச்சந்திரனுக்கு சொந்த ஊர் கொடைக்கானல். ரா அவருடைய மனைவியான ராகவி வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்படியே வந்து சைடு பிஸ்னஸாக வந்து இந்த பாலியல் தொழிலையும் அவங்க ஈடுபட்டு வந்திருக்காங்க. அந்த இருபத்தோரு வயது இளம் பெண்ணுக்கு பண ஆசை காட்டி அந்த பெண்ணை இவங்க விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் இருபத்தைந்து வயதான அனு ராகவியையும் புரோக்கராக செயல்பட்டு வந்த நாகர்கோயிலை சேர்ந்த விஜயகுமார் என்ற ஐம்பத்தாறு பெண்ணையும் கைது செஞ்சிருக்காங்க. இந்த மூன்று பேரையுமே கைது செய்து காவல் நிலைய சிறையிலும் அடைச்சிருக்காங்க.